Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் வந்து ஒரு 3 உண்டியல் நான் காட்டியிருப்பேன். அதாவது உட்டன் பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை மட்டும் காட்டிட்டு அதுக்கு அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்றதை நான் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா லாங் வீடியோவாக போகுது அப்படின்றதுனால வந்து அந்த வீடியோடவே முடிச்சிருப்பேன். இப்போ வாங்க இந்த உண்டியலில் என்ன இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது வந்து உண்டியல் வந்து எல்லாருக்குமே வந்து வீட்டில் வந்து வைக்கணுங்க. கண்டிப்பாக வந்து பணம் சேவ் பண்ணுற பழக்கம் வந்து எல்லாருக்குமே வரணும். இது வந்து ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான். இது சேவிங்ஸுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு அங்கமாகவே எடுத்துக்கணும். எந்தாவது ஒரு விஷயத்துக்கு நமக்கு வந்து தேவைப்படும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த காலத்தில் வந்து பணம் இல்லாமல் யாராலையுமே வாழ முடியாது. அந்த காசை வந்து எப்படி மிச்சப்படுத்தி நம்ம சேவ் பண்ணி வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கணுன்றதை பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து நல்ல சேவிங்ஸ் பழக்கத்தை இந்த வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்கணுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து வளர வளர வந்து அந்த சேவ் பண்ணுற ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். அந்த கேஷுடைய வேல்யூடு என்ன, அந்த பணத்துடைய வேல்யூடு என்னன்றதை அந்த குழந்தைங்களுக்கு தெரியப்படுத்த முடியும், தெரிய வரும். ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து ஏக்கம் இல்லாமல் அது வந்து ஈஸியாக கிடச்சிதுன்றது நினச்சிப்பாங்க. அப்போ இப்போத்துலேருந்தே வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு உண்டியலை கொடுத்து நீ இந்த மாதிரி தான் உன்னுடைய தேவைக்கு ஏற்ப வந்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணுற பழக்கத்தை வந்து நீங்கள் அவங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக சொல்லி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அந்த வேல்யூடு தெரிஞ்ச பிள்ளைங்க நல்லபடியாகவே வளருவாங்க. வாங்க இப்போ நான் இதில் எவ்வளோ சேவ் பண்ணி வச்சுருக்கேன், என்னுடைய குழந்தையுடைய உண்டியலுமே இதில் இருக்குது. என்னுடைய குழந்தை எவ்வளோ அமௌண்ட்டு சேமித்து வச்சுருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஷ் பாக்ஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த உண்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போன வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன், மீஷோவில் வாங்கினது தான், காம்போவாக வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த எஸ்எஸ்லாம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியாக வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உண்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய வந்து சின்ன குழந்தை சேமித்து வச்ச அமௌண்ட்டு தான் இது. இதில் வந்து தினசரி வந்து என்னுடைய குழந்தைக்கிட்டையும் என்னுடைய ஹஸ்பண்டும் சரி நானும் சரி அவங்க குழந்தைக்கிட்ட வந்து சேஞ்சஸ் வந்து இந்த மாதிரி கொடுப்போம். அந்த சேஞ்சஸ் வந்து அந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். பார்க்கும்பொழுது கரெக்டாக வந்து அவனுக்குன்னு இந்த ஒரு உண்டியல், அவனுடைய வயசு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வயசு தான் ஆகுது. அவனுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த உண்டியலை கொடுத்துட்டோம். அவர் எப்படி சேமிக்கிறாரு அப்படின்னா தினசரி நாங்கள் கொடுக்குற காசை வந்து இந்த உண்டியலில் வந்து கரெக்டாக கொண்டு போய் வந்து போடுவார். போட்டுட்டு இந்த மாதிரி அவர் வந்து தினசரி கொடுக்குற காசை சேமித்து வச்ச அமௌண்ட்டு தான் இது. இவ்வளோ சில்லறை இருக்குது பாருங்கள்.
இந்த சில்லறை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகவே தான் இருக்கும். இன்னும் இந்த உண்டியல் வந்து இன்னும் வந்து நிறையல. நான் வந்து அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி நான் காமிச்சிட்டேன். இன்னும் நிறையணும். அது வரையும் வந்து என்னோடய குழந்தைகிட்ட அமௌண்ட்டை கொடுத்து கொடுத்து வந்து சேமித்து வச்சுட்டே இருக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த உண்டியல் வந்து என்னோடய குழந்தை உண்டியல் அப்படின்றத சொன்னேன். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து மணியுடைய வேல்யூ என்னன்றது தெரியணுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுடைய குழந்தைகிட்ட இந்த மாதிரி வந்து ஒரு உண்டியலை கொடுத்து இந்த மாதிரி கேஷ்லாம் வந்து சேவ் பண்ணுற பழக்கத்தை வந்து உருவாக்கிக்கிங்க. இப்போ வாங்க, நான் வந்து சேமித்து வச்ச அமௌண்ட்டு எவ்வளோன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த உண்டியலில் வந்து என்னென்ன ருபீஸ் நான் போட்டிருக்கேன்றதை பார்க்கலாம். இது நான் வந்து சேமிக்கிற உண்டியல். அந்த உட்டன் உண்டியலுமே வந்து நான் சேமிக்கிற உண்டியல் தான். அதில் வந்து 500ஆக சேமிப்பேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 20 ருபீஸு, 200, 100 ருபீஸு அந்த மாதிரி வந்து சேமிச்சிட்டே இருப்பேன். ரெகுலராக வந்து நம்ம கையில் கிடைக்கிற பணத்தை வந்து இந்த மாதிரி வந்து உண்டியலில் போட்டு வச்சுட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்போ வந்து ஒரு பெரிய தொகை ஆகும்பொழுது அது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து பாட்டு பாட்டாக வந்து இந்த புது புது நோட்டெல்லாம் வந்து சேமிக்கிற பழக்கம் எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஏன்னா வந்து இந்த புது நோட்டெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதை தனியாக எடுத்து வைக்கிறது. இந்த 100 ருபீஸ்லாம் புதுசு வந்துச்சுனாலும் தனித்தனியாக எடுத்து கலர் பை இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து 20 ரூபாய் நோட்டு, பழைய 20 ரூபாய் நோட்டு, புது 20 ரூபாய் நோட்டு. இந்த மாதிரி தாங்க நான் வந்து கலர் கலராக 50 ரூபாய் நோட்டு எல்லாமே வந்து இந்த மாதிரி தாங்க நான் போட்டு வச்சுக்கிட்டே இருக்கேன். என் கையில் எப்பப்பெல்லாம் காசு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் வந்து இந்த உண்டியலில் வந்து நான் போட்டு போட்டு வச்சுருவேன். ஒரு டைம் எடுத்து இந்த மாதிரி வந்து அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காசு வந்து எதுக்காகவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இந்த உண்டியல் ஃபுல்லாக நிறைஞ்சி வழியணும் அப்படின்றதுக்காகவே வந்து இந்த உண்டியலை வந்து நான் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி வந்து மணி சேவிங்ஸ் வீடியோ வந்து போட்டோம் அப்படின்னா உங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்கள் கையில் கிடைக்கிற பணத்தை வந்து கண்டிப்பாக சேமித்து வைப்பீங்க. எல்லாருமே நான் உங்களுக்கு தயவு செய்து சொல்கிறேன், காசை வந்து விரயம் படுத்தாதீங்க. உங்கள் கையில் கிடைக்கிற காசு எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு உண்டியலெல்லாம் வாங்கி கண்டிப்பாக சேமித்து வைங்க. உங்களுடைய குழந்தைங்க படிப்பு செலவுக்கோ சரி, மேரேஜ் செலவுக்கோ கூட வந்து யூஸ் ஆகலாம். இது வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் தான் நான் சொல்கிறது. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்து வைக்கும்பொழுது அது ஒரு பெரிய தொகையாக ஆகும்பொழுது உங்களுக்குமே வந்து நம்மளா இவ்வளோ சேமித்து வச்சோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் எவ்வளோ இருக்குதுன்றதெல்லாம் நான் கவுண்ட் பண்ண போகிறது கிடையாது. இது அப்படியே வந்து அதாவது 100 ருபீஸ் தனியாக, 20 ருபீஸ் தனியாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து இதிலே வைக்க போகிறேன். இது நான் அதிகமானதுக்கப்புறம் இந்த உண்டியலில் இருக்கிற அமௌண்ட்டை நான் என்ன பண்ணேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குமே வந்து இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. 2 வயசு குழந்தையாலேயே வந்து இவ்வளோ சேஞ்சு, இவ்வளோ சில்லற காசு சேமித்து வைக்க முடியுது அப்படின்னா உங்கள் வீட்டில் எத்தனை வயசு குழந்தைங்க இருக்கிறாங்களோ அந்த குழந்தைங்களுக்குமே வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி சேமிக்கணும், இந்த மாதிரி சேமித்த காசில் உனக்கு தேவையானதை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க, ஒரு லைக் போட்டுட்டு போயிடுங்க. Thank you.